அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வல ஆலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஜும்மா நாளின் முழு பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். சக்திக்கு மீறி யாரையும் அல்லாஹ் சோதிக்க மாட்டான். ஒருவர் தொடர்ந்து சோதிக்கப்படுகிறார் என்றால் ஒன்று, அல்லாஹ் அவர்களின் ஈமானை பலப்படுத்த, ஈமானை சோதிக்க அவரை தேர்ந்தெடுத்துள்ளான். இன்னொன்று, நாம் எவ்வளவு கஷ்டங்கள் தந்தாலும் அவரால் தாங்க முடியும் என அவரின் மன வலிமையை தெரிந்தே அல்லாஹ் அவரை சோதிக்கின்றான். இப்படி சோதிக்கப்படும் போது அவனை நாம் நெருங்குகிறோமா இல்லை விலகி செல்கிறோமா என அல்லாஹ் நம்மை கண்காணிக்கின்றான். அவன் பக்கம் நாம் நெருங்கி வருவதையே அவன் விரும்புகின்றான். அப்படி நமக்கு துன்பம் ஏற்பட்டு அதை நீக்க அவனிடம் நாம் உதவி தேடும்போது நம் துன்பத்தையும் நீக்கி நாம் கேட்டதை விட சிறந்ததை அல்லாஹ் நமக்கு தருவான். சில நேரங்களில் அவனின் சோதனை மிகவும் கடுமையாக இருக்கும். நாம் நல்லா வாழ்ந்துட்டு இருப்போம், நல்ல வசதியாக அல்லது ஓரளவு வசதியாக இருப்போம், நல்ல வீடு, வேலை, நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்போம், அல்ஹம்துலில்லாஹ். திடீரென நமது வாழ்க்கையில் இதில் ஏதோ ஒன்று இல்லாமல் போகும். குடும்பத்தில் கஷ்டம், சண்டை, நோய் ஏற்படுதல், கடன் சொல்லி ஏதாவது ஒரு பிரச்சனை, நஷ்டம் என தொடர்ந்து பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். நாம் செய்த ஏதோ ஒரு தவறால் அல்லது அல்லாஹ்வை சரிவர வணங்காமல், அவனுக்கு நன்றி செலுத்தாமல், அவனை மறந்து நாம் இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் ஏற்படலாம். இதுவரை நமக்கு கிடைத்து வந்த அல்லாஹ்வின் அருள் நமக்கு கிடைக்காமல் போன காரணத்தால் இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வர வாய்ப்பு உண்டு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நமக்கு வராமல் இருக்க அல்லாஹ்விடம் நாம் பாதுகாப்பு கேட்க வேண்டும். அதற்கு வேண்டி கேட்கக்கூடிய துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த துவாவை தினமும் ஓதலாம். இன்று ஜும்மா, பரக்கத்தான அல்லாஹ்வின் அருள் நமக்கு பல மடங்கு பெற்று தரக்கூடிய சிறப்பான நாள் இது. நம் துவாக்கள் தடையின்றி கபுல் ஆகக்கூடிய ஒரு சிறந்த நேரம் இந்த நாளில்தான் உள்ளது. அதனால இன்னைக்கு நான் இந்த வீடியோ போடுறதால இன்னில இருந்து இந்த துவாவை ஓத ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து கேட்கப்படும் துவாக்கள் விரைவில் நிறைவேறும். நம்முடைய துவாக்களை அல்லாஹ்விடம் திரும்ப திரும்ப கேட்க வேண்டும். அந்த வகையில இன்னைக்கு இந்த வீடியோல நான் இந்த துவாவை ஒரு பத்து முறை ஓத போறேன். இன்னைக்கு ஜும்மா, அதனால இந்த துவா ஓதுறதுக்கு முன்னாடி குறிப்பிட்ட எண்ணிக்கையில் சலவாத் ஓதுங்க. குறைஞ்சது ஒரு மூணு முறையாவது ஓதி பிறகு இந்த துவாவை ஓதுங்க. இப்போ அந்த துவாவை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன்.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிக்மதிக வ ஜமீஇ சஹதிக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிக்மதிக வ ஜமீஇ சஹதிக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிக்மதிக வ ஜமீஇ சஹதிக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிக்மதிக வ ஜமீஇ சஹதிக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிக்மதிக வ ஜமீஇ சஹதிக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிக்மதிக வ ஜமீஇ சஹதிக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிக்மதிக வ ஜமீஇ சஹதிக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிக்மதிக வ ஜமீஇ சஹதிக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிக்மதிக வ ஜமீஇ சஹதிக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிக்மதிக வ ஜமீஇ சஹதிக. யா அல்லாஹ், உன் அருட்கொடைகள் என்னை விட்டு நீங்குவதை விட்டும், நீ எனக்கு அளித்த ஆரோக்கியத்தன்மை என்னை விட்டு மாறுவதை விட்டும், உனது திடீர் தண்டனை விட்டும், உனது சகல விதமான கோபங்களை விட்டும் நிச்சயமாக நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன்.
இந்த துவாவை இத்தனை தடவை தான் ஓதணும்னா கண்டிப்பாக இல்லை, நீங்கள் எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். முடிஞ்ச அளவுக்கு அதிக எண்ணிக்கையில் ஓதுங்க. இன்று ஜும்மா என்பதால் இந்த நாள் முழுக்க ஓதுங்க. குறிப்பாக ஜும்மா தொழுகையில் ஓதுங்க. அசர் தொழுதுட்டு மஹ்ரிப் வர அதிகமாக ஓதுங்க. துவாக்கள் கபுலாகும் அந்த நேரமும் நீங்கள் துவா கேட்கும் நேரமும் சரியாக அமைந்துவிட்டால் இன்றே அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களது கோரிக்கையை ஏற்றுக்கொள்வான் இன்ஷா அல்லாஹ். உங்களிடம் எல்லா வளமும் இருந்து அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் நல்லபடியாக இருந்தால் அது உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கும். ஒருவேளை அல்லாஹ்வின் தண்டனையால் சோதனையால் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தால் அது நீங்கி உங்கள் வாழ்க்கையை அல்லாஹ் செழிப்பாக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் கோப பார்வைக்கு அவனது தண்டனைக்கு ஆளாகாமல் அவன் உதவியும் அருளும் பாதுகாப்பும் என்றும் நம் அனைவருக்கும் கிடைக்க அல்லாஹ் சுபானஹு தஆலா தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலம் மற்றவர்களும் பலன் அடையலாம். இந்த மாதிரி மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்க வாய்ஸ் ஆஃப் ஈமான் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக்கை சாதாரணமாக நினைக்க வேண்டாம். ஒரு வீடியோவுக்கு எந்த அளவுக்கு லைக்ஸ் வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் யூடியூப் அந்த வீடியோவை அதிகமான மக்கள் கிட்ட போய் சஜஷனில் காமிக்கும். அந்த வீடியோவை கிளிக் பண்ணி ஒருவர் பார்த்தா கூட அதற்கான பலனும் உங்களுக்கு உண்டு. இந்த சேனல் இல்லை, மார்க்கம் சம்பந்தப்பட்ட எந்த சேனலை நீங்கள் போய் பார்த்தாலும் அந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலம் மார்க்க கல்வி நிறைய மக்கள் கிட்ட போய் சேரும் இன்ஷா அல்லாஹ். அதில் உள்ள துவாவை அவங்க எடுத்து ஓதும் போதெல்லாம் உங்களுக்கான நன்மையையும் அல்லாஹ் தராமல் இருப்பதில்லை. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.